குடியாத்தம் மோட்டார் வாகன அலுவலகத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு குறித்து தீயணைப்புத் துறையினர் தீ தடுப்பு குறித்து விளக்கம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மோட்டார் வாகன அலுவலகத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு தீயணைப்புத்துறை சார்பில் தீ தடுப்பு குறித்து செயல் விளக்க முறை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குடியாத்தம் வட்டார மோட்டார் வாகன ஆய்வாளர் ராஜேஷ் கண்ணா தலைமையில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் குடியாத்தம் தீயணைப்பு நிலைய அலுவலர் சரவணன் தலைமையிலான தீயணைப்புத் துறையினர் கலந்து கொண்டு வாகனங்களில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு தடுப்பது குறித்து செயல்முறை விளக்கம் அளித்தனர். மேலும் வாகன ஓட்டிகளுக்கு சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.
ஏன்னா ஃபயர் ஆகத்தானே செய்யும். இதெல்லாம் காரணங்கள். யூஸ் பண்ணீங்கன்னா 99% ஃபயர் ஆகாது. அது வந்து அந்த இது வண்டியில் இருக்கிற சார்ஜர் கூட நான் அதை பற்றி கம்பெனிலே பேசிட்டேன். அவங்க வந்து ஆத்தரைஸ்டு காம்பனண்ட் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏதாவது லோக்கலில் கம்மியாக கிடைக்குதுங்கிறதுக்காகவோ அல்லது அந்த
ஆரம்ப நிலையில் இருக்கிறத அணைக்கிறதுக்கு தான் நீங்க கேக்குதா பாரு. ஆரம்ப நிலையில் உள்ள தீயை அணைக்கிறதுக்கு தான் நாம் என்ன பண்றோம்னா பஸ்ஸில் வச்சிருக்கிறோம், காரில் வச்சிருக்கிறோம், இப்போ பள்ளி பேருந்துகள் எல்லாத்துலேயும் கம்பல்சரி வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி சின்னதாக வச்சிருக்கிறோம், இந்த மாதிரி பெருசாகவும் வச்சிருக்கிறோம். சரிங்களா? இப்போ லாங் டிராவல் பண்ணக்கூடிய இப்போ சென்னை டு பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்லேயும் எல்லாம் வச்சிருக்காங்க. எல்லா வண்டிகள்லையும் இப்போ பார்த்தீங்கன்னா லாரியில் எல்லா இடங்கள்லையுமே இன்ஷியலாகவும், அதாவது மீடியம் சைஸில் வச்சிருக்கிறாங்க. வச்சிருக்கிறாங்களா இல்லையா? இப்போ இது எத்தனை பேருக்கு இது பயன்படுத்த தெரியும், இது எப்படி பயன்படுத்த போறோன்னு புரியும். எல்லாமே இதுக்கான முதல் பேர் மட்டும் நல்லா கவனம் வச்சுங்க. எக்ஸ்டிங்விஷர்னு பேரு, தீ அணைப்பான்னு பேரு. ஆனா இது எதுக்காக பயன்பட போகுது அப்படின்னா ஆரம்ப நிலையில் ஏற்படக்கூடிய, நல்லா கவனம் வச்சுங்க, ஆரம்ப நிலையில் ஏற்படக்கூடிய தீயை அணைக்கிறதுக்கு மட்டும்தான் இது பயன்படும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு சார்னா நீ போய் அங்கே அந்த இடத்துல பண்ணீங்கன்னா நீ தான் மாட்டிக்க. பேசுறது.